Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
Samantha ஒட்டுமொத்த தமிழ் தெலுங்கு சினிமா ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்ட அழகிய நடிகை. தன்னுடைய சினிமா பயணத்தை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்து வருகிறார். இவருக்கு விரைவில் திருமணம் ஆகப் போகிறது என்ற தகவல் கூட வருகிறது. சரி, இப்போது அவரை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். தன்னுடைய பள்ளி கல்லூரி காலங்களில் பணத்திற்காக கஷ்டப்பட்ட இவர் நிறைய பார்ட் டைம் வேலைகளை செய்து வந்திருக்கிறார். பின் மாடலிங்கும் செய்து வந்த சமந்தா மீது இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான ரவிவர்மன் பார்வைப்பட அப்படியே சினிமாவிற்குள் நுழைந்திருக்கிறார். பிரத்யூஷா என்ற நிறுவனம் மூலம் ஆதரவற்ற குழந்தைகளின் உடல் நலத்தையும் பாதுகாத்து வருகிறார். அப்பா தெலுங்கு, அம்மா மலையாளம். ஆனாலும் தன்னை ஒரு தமிழ் பெண்ணாகவே அடையாளம் செய்து வருகிறார். முதலில் தெலுங்கு பேச கஷ்டப்பட்ட சமந்தா இப்போது அதில் தேறியுள்ளார். சமந்தாவை அவரது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யசோதா என்றுதான் அழைப்பார்களாம். இவருடைய முன்னாள் காதலன் என்று கிசுகிசுக்கப்பட்ட நடிகர் சித்தார்த் இவரை யசோ என்றுதான் அழைப்பாராம். இவருடைய முதல் படம் விண்ணை தாண்டி வருவாயா என்றுதான் பலர் நினைத்திருக்கின்றனர். ஆனால் இவர் ரவிவர்மா இயக்கிய மாஸ்கோவின் காவிரி என்ற படத்தில்தான் முதலில் நடித்துள்ளார். இந்த படம் வெளியாவதற்கு முன்பே விண்ணை தாண்டி வருவாயா படம் வெளியானதால் இந்த படம்தான் சமந்தாவுடைய முதல் படம் என்று கூறுகின்றனர். சமந்தாவிற்கு சினிமாவில் முன் உதாரணம் என்றால் அது ஹாலிவுட் நடிகை ஆண்ட்ரி ஹெப்பர்ன் தானாம். சினிமாவில் எப்படி பல கஷ்டங்களை தாண்டி வந்துள்ளாரோ அதே போல்தான் தன்னுடைய பள்ளி காலங்களிலும் நிறைய கஷ்டப்பட்டுள்ளார். இவருக்கு மிகவும் பிடித்த உணவுகள் என்றால் சுசி, டைரி மில்க், பால்கோவா. பிடித்த புத்தகம் என்றால் the secret. இந்த புத்தகம் பத்தொன்பது மில்லியன் காப்பிகள் விற்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சமந்தா நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதுவே சன் ஆஃப் சத்யமூர்த்தி படத்தில் நீரிழிவு நோயாளியாக நடிக்க இவருக்கு உதவியாக இருந்ததாம். பாலிவுட்டில் விண்ணை தாண்டி வருவாயா ரீமேக் படத்தில் அறிமுகமானார். ஆனால் அந்த படம் நல்ல வரவேற்பை பெறாத நிலையில் அவருக்கு பெயர் கிடைக்கவில்லை.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do. What we do. What we do.